tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். 2025ஆம் ஆண்டு நவராத்திரி நாள் மற்றும் தேதி மற்றும் கொலு வைப்பதற்கான நாட்கள் குறித்த தகவலையும் நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வருடத்திற்கு 4 நவராத்திரிகள் கொண்டாடப்படுகிறது. ஆஷாட நவராத்திரி, சாரதா நவராத்திரி, சியாமலா நவராத்திரி மற்றும் வசந்த நவராத்திரி என 4 விதமான நவராத்திரிகள் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனால் இவற்றில் புரட்டாசி மாதத்தில் வரும் சாரதா நவராத்திரியை தான் பெரும்பாலானவர்கள் கொண்டாடி வழிபட்டு வருகிறோம். புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியில் பயணிக்கும் காலத்தில் அம்பிகையின் விதமான வடிவங்களை போற்றி வழிபடும் காலமே நவராத்திரி காலமாகும். இதனை மகா நவராத்திரி என்றும் நாம் அழைக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் மகாலய அமாவாசைக்கு அடுத்து வரும் பிரதமை துவங்கி தசமி திதி வரையிலான 10 நாட்களில் நவராத்திரி பண்டிகை கொண்டாடப்பட்டு வருவது வழக்கமான ஒன்றாகும். அந்த விதத்தில் 2025ஆம் ஆண்டு நவராத்திரி விழா ஆரம்பமாகும் நாள் 22/9/2025 புரட்டாசி 6 திங்கட்கிழமை அன்று நவராத்திரி பூஜை ஆரம்பமாகிறது. இதனை அடுத்து அக்டோபர் 1, 2025 புதன்கிழமை புரட்டாசி 15ஆம் தேதி சரஸ்வதி பூஜை கொண்டாடப்படுகிறது. இதனை அடுத்து அக்டோபர் 2, 2025 புரட்டாசி 16 வியாழன் அன்று விஜயதசமி விழா கொண்டாடப்பட உள்ளது. கொலு வைப்பதற்கான நாள் மகாலய அமாவாசை தினத்தன்றும் கொலு வைத்து வழிபடலாம். அல்லது பிரதமை தினமான 22 செப்டம்பர் 22ஆம் தேதி அன்றும் கொலு வைத்து நவராத்திரி விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.